உறுதிமொழி.
மத நல்லிணக்க உறுதிமொழி.
மத நல்லிணக்க உறுதிமொழி.
மத நல்லிணக்க உறுதிமொழி.
மத நல்லிணக்க உறுதிமொழி.
அன்பை வாழ்க்கை அறநெறியாக கொண்டும் மனித நேயத்தை நடைமுறை வழியாக கொண்டும் வாழ்வேன்.
அன்பை வாழ்க்கை அறநெறியாக கொண்டும் மாநில நேயத்தை நடைமுறை வழியாக கொண்டும் வாழ்வேன்.
அனைத்து உயிரும் ஒன்றென்று நினைத்து அனைத்து மக்களையும் அரவணைத்து செல்வேன்.
அனைத்து உயிரும் ஒன்றென்று நினைத்து அனைத்து மக்களையும் அரவணைத்து செல்வேன்.
மதவெறியை விலக்கி மத நல்லிணக்கம் பேணுவேன்.
மதவெறியை விலக்கி மத நல்லிணக்கம் பேணுவேன்.
மக்கள் ஒற்றுமையே மானுடத்தின் வளமும் நலமும் என்பதை மனதில் வைத்து என்னாலும் உழைப்பேன்.
மக்கள் ஒற்றுமையை மாநிலத்தின் வளமும் நலமும் என்பதை மனதில் வைத்து என்னாலும் உழைப்பேன்.
மக்களை பிளவுபடுத்தும் ஜாதி மத எண்ணங்களை விலக்கி
மக்களை பிளவுபடுத்தும் ஜாதி மத எண்ணங்களை விலக்கி அனைத்து மக்களையும் ஒன்றென நினைத்து அரவணைத்து செல்வேன்.
அனைத்து மக்களையும் ஒன்றென நினைத்து அரவணைத்து செல்வேன். வேற்றுமையில் ஒற்றுமையை காணும்
வேற்றுமையில் ஒற்றுமை காணும் இந்திய சமூகத்தில் வேற்றுமையை விதைக்கும்
இந்திய சமூகத்தில் வேற்றுமையை விதைக்கும் அனைத்து நச்சு கருத்துக்களையும் அணுவளவும் ஏற்க மாட்டேன்.
அனைத்து நச்சு கருத்துக்களையும் அணுவளவும் ஏற்க மாட்டேன்.
அனைத்துயரும் ஒன்றென நினைத்து மனித நேயத்தை நடைமுறை வழிமுறை வழிமுறையாக கொண்டு
அனைத்து உயிரும் ஒன்றென நினைத்து மனித நேயத்தை நடைமுறை வழிமுறையாக கொண்டு வாழ்வேன்.
வாழ்வேன். அனைவரிடமும் நல்லிணக்கம் பேணுவேன்.
அனைவரிடமும் நல்லிணக்கம் பேணுவேன்.
மீண்டும் ஒரு முறை உறுதிமொழி.